அனைவருக்கும் வணக்கம். Daily box novel audio book channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்க நம்ம சேனலுக்கு புது வரவாக இருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்டேட் அண்ட் நோட்டிபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வரணும்னா பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. பல்லவன் தந்த அரியணை, கதையின் குரலாக சங்கீதா. அத்தியாயம் பத்தொன்பது. நரசிம்மவர்மருக்கு நேர இருந்த ஆபத்து. மலையமான் உன்னை இலங்கை இளவரசன் மானவர்மன் என்று எண்ணுகிறான். அதன் விளைவுதான் அந்த முரடர்கள் உன்னை அழைத்து செல்ல முயன்றது என்று அருள்நந்தி அடிகள் கூறியதும் அந்த இளைஞன் மிக சாதாரணமாக, இது எனக்கு தெரியும், அந்த முரடனே என்னிடம் அப்படித்தான் கூறினான் என்றான். மலையமான் உன்னை எதற்காக சந்திக்க விரும்புகிறான் என்று அந்த வஜ்ரவர்மன் கூறவில்லையா? வஜ்ரவர்மனா? யார்? அந்த தடியனின் பெயரா இது? ஆம், சாளுக்கிய சேனாதிபதியை அப்படி மரியாதை குறைவாக பேசாதே. அடிகளே, அவன் சாளுக்கிய சேனாதிபதியா? அவன் எங்கே இத்தனை தூரம் வந்திருக்கிறான்? எதிரிகளை திருக்கோவிலூர் வரை வர அனுமதிக்கும் அளவிற்கு பல்லவ நாடு பாதுகாப்பில்லாமல் திறந்து கிடக்கிறதா என்ன? இளைஞனின் குரலில் உஷ்ணம் தலைப்பட்டது. சாளுக்கிய இளவரசன் மலையமானை சந்திக்க வந்திருக்கிறான். இளவரசனுக்கு பாதுகாப்பாக இந்த படைத்தலைவனும் வந்திருக்கிறான். இதில் நீ ஏன் சினவயப்படுகிறாய்? அவர்கள் உன்னை அழைத்து போக முனைந்தது ஏன் என்பதை அறிந்தால் நீ இத்தனை சினமடைய மாட்டாய். ஏன்? நீ இலங்கை இளவரசன் மானவர்மனாக இருந்தால் உனக்கு வேண்டிய படை உதவிகளை நாங்களே செய்கிறோம். பல்லவ படைகளைப் போல எங்கள் படை வீரர் உன்னை நட்டாற்றிலே தவிக்க விட்டுவிட்டு திரும்பி ஓடி வந்து விடாது. நீ அனுராதாபுரத்து அரியணையை கைப்பற்ற நாங்கள் முழு மூச்சுடன் செயல்படுவோம். நீ மட்டும் நரசிம்ம பல்லவரின் நட்பை முறித்துக் கொண்டு எங்கள் பக்கம் சேர்ந்து கொண்டால் போதும் என்று உன்னோடு பேச அவர்கள் விரும்புகிறார்கள். அது ஒருபோதும் நடவாது. அப்படி என் முன்னே கேட்பவர்களின் நாவை அக்கணமே வெட்டி எறிவேன். நம்பிக்கை துரோகம் செய்வது பற்றி ஒரு பேச்சுவார்த்தை. அந்த மானக்கெட்டவர்களின் முன் மானவர்மன் போய் கைகளை கட்டிக்கொண்டு அமர்ந்து வார்த்தையாடி கொண்டிருக்க மாட்டான். கருத்து கேட்டவர்களின் கழுத்தை தடவி கொண்டிருக்கும் மானவர்மனின் வாள்தான் இதற்கு பதில் சொல்லும். மானவர்மனிடம் இப்படி ஒரு பேச்சுவார்த்தை நடத்த முயல்வது அந்த சாளுக்கிய இளவரசன் தன் சமாதிக்கு தானே குழி தோண்டுவதற்கு சமமானது. சீற்றத்துடன் தெரித்தன அந்த இளைஞனின் வார்த்தைகள். ஏதேது, மானவர்மன் சார்பில் நீயே அவர்களை வெட்டி தள்ளிவிடுவாய் போல் இருக்கிறதே. மானவர்மன் உனக்கு மிகவும் வேண்டியவனா என்று அடிகளை இடைமறித்து அந்த இளைஞன் ஏதோ பேச வாய் எடுத்தான். ஆனால் அவர் அவனை பேச விடாமல், மானவர்மன் இப்போது மனம் சோர்ந்து கிடப்பதாக கேள்வி. பல்லவ படைகள் அவனை ஏமாற்றி விட்டதாக அவன் கடும் சினத்தில் இருக்கிறானாம். ஒருவேளை அவன் சாளுக்கியர்களின் தரப்பில் சேர்ந்து பல்லவர்களை எதிர்க்கவும் துணிந்திருக்கலாம். அது தெரியாமல் நீ வீணே வீரம் பேசுகிறாய் என்று தொடர்ந்து பேசிய அடிகளை சினத்துடன் நோக்கிய அந்த இளைஞன் விழிகளை உருட்டியவாறு ஏதோ மறுத்து பேச மறுபடியும் முனைந்தான். ஆனால் அதை லட்சியமே செய்யாதவராக, நீ கூட இங்கே பல்லவ மன்னர் வரும்போது அவரை சந்திக்க விரும்பவில்லை என்று முத்துநகையிடம் கூறியதாக அந்த பெண்ணே என்னிடம் கூறினாள். பல்லவ படைகள் ஈழத்தில் இருந்து திடீரென திரும்பிவிட்டது பற்றி அவர்களுக்கே இத்தனை வருத்தம் இருக்கிறது என்றால் மானவர்மனின் மனம் எத்தனை புண்பட்டிருக்கும்? அவன் எடுக்க வேண்டிய முடிவு பற்றி நீ அவசரப்பட்டு எந்த அபிப்பிராயமும் கொள்ளாதே. ஒருவேளை அவனைப் போல ஒரு தோற்ற பொருத்தம் உன்னிடம் இருக்கிறதோ என்னவோ. மலையமான் உன்னை மானவர்மன் என்றே தீர்மானித்து அழைத்து வருமாறு ஆட்களை ஏவியிருக்கிறான். நீ போய் நிலைமையை அவர்களிடம் விளக்கி இருக்கலாம். அதற்குள் இந்த வனவேடர்கள் அவசரப்பட்டு விட்டார்கள் என்றார். அவர் எங்கே தன்னை பேச விடாமல் மேற்கொண்டு ஏதேனும் சொல்லப் போகிறாரோ என்ற சினத்துடன், நிறுத்துங்கள் அடிகளே, என் நெஞ்சில் நெருப்பு துண்டுகளை வீசி எறிந்து கொண்டே இருக்காதீர்கள். நான் யார் என்று உங்களுக்கு தெரியாதது போல பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். தங்களிடம் நான் உண்மையை சொல்லவில்லை என்பதற்காக என்னை இப்படியா சோதிப்பது? சோதிப்பதற்கும் ஒரு எல்லை இல்லையா என்றான். உன்னை நான் சோதிக்கிறேனா? நீ என்னப்பா சொல்கிறாய்? நான் ஒரு பௌத்தன் என்பதை என்னை பார்த்த மாத்திரத்திலேயே புரிந்து கொண்டு பேசிய தீர்க்கதரிசியான தாங்கள் நான் யார் என்று தெரியாதது போல பேசுவது சோதனை இல்லாமல் வேறென்ன என்றான் அவன். ஒரு மதத்தை பற்றிய ஆழ்ந்த சிந்தனைகள் உள்ள ஒரு சன்னியாசிக்கு பிற மதத்தவனை எளிதில் புரிந்து கொள்வது ஒன்றும் பெரிய காரியம் அல்லவே. அந்த வகையிலேயே நீ ஒரு பௌத்தன் என்பதை புரிந்து கொண்டேன். மற்றபடி நீ யார், உன் பெயர் என்ன என்று ஆராய்ந்து கொண்டிருப்பது என் வேலை அல்ல. அவை நீயே கூறி அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டிய விஷயங்கள். நீ இந்த அளவிற்கு வருத்தப்படுவதை பார்த்தால் நீதான் மானவர்மனோ என்று இப்போதுதான் சிந்திக்க தோன்றுகிறது என்றார் அருள் நந்தி அடிகள். இயல்பாகவும் நிதானமாகவும் பேசிய அவர் பாதங்களில் பொத்தென்று விழுந்த அந்த இளைஞன் நெஞ்சில் இருந்து முட்டி மோதி வெளிப்படும் வேதனைகளை அடக்க மாட்டாதவனாக பெரிதாக குரல் எடுத்து, நான் தான் ஐயா அந்த துர்பாக்கியசாலியான மானவர்மன். உங்களிடம் கூட என்னை மறைத்து கொண்டு விட்டமைக்காக என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா என்று புலம்பினான். மூங்கில் கட்டிலில் புலித்தோல் விரிப்பில் ஒரு ராஜ ரிஷியை போல அமர்ந்திருந்த அருள் நந்தியடிகள் அவன் நெஞ்சில் இருந்தும் கண்களில் இருந்தும் பீரிட்டு வெளிப்படுகிற வெள்ளம் வடியட்டும் என்பது போல தன் பாதங்களில் விழுந்த அவனை தூக்கி அமர்த்தி தோள்களை ஆறுதலாக தட்டி கொடுத்தார்.
இவர் இலங்கை இளவரசர் மானவர்மரா? நரசிம்ம பல்லவரின் உற்ற நண்பரான அந்த வீர இளைஞனா ராஜ்யத்தை துறந்து நம்முடன் காட்டிலே குடிலமைத்து காதல் வாழ்வு வாழ தவித்து நின்றார் என்றெல்லாம் இனமறியா எண்ணங்கள் மோதி நுரை எழுப்பும் முடிவில்லா அலைகளாக நெஞ்சில் புரள கண்கள் பணித்து நின்றிருந்தாள் முத்துநகை. ஐயா, தங்களை தரிசிக்க இங்கே பல்லவ மன்னர் வரும்போது அவரை பார்க்க நேர்ந்துவிடக் கூடாது என்று முத்துநகையிடம் கூறியது உண்மைதான். அதற்கு ஒரே காரணம் அவரது முகத்தில் விழிக்கும் தகுதி எனக்கு இல்லை என்பதை தவிர வேறு ஒன்றுமில்லை. பாண்டி நாடர் நீ காஞ்சி போய் சேர வேண்டும் என்று என்னிடம் உறுதிமொழி பெற்றிருந்ததால் அதை மீற முடியாத நிலையில் நான் காஞ்சிக்கு பயணமானேனே தவிர பல்லவ மன்னரின் முன்னால் மறுபடியும் சென்று நிற்கும் துணிவு எனக்கு இல்லை ஐயா. அவர் ஒரு மாபெரும் சேனையை என்னுடன் அனுப்பி என் தாயகத்தை மீட்க உதவினார். ஆனால் நான் என் திறமை குறைவினால் அவற்றை சரிவர பயன்படுத்தி என் வெற்றியை உறுதிப்படுத்திக் கொள்ள தவறிவிட்டேன். அல்லது உண்கலத்தருகே அமர்ந்து உணவை எடுத்து உண்ணும் தருணத்தில் விதி என்னும் விஷநெஞ்சு கொடியோன் என் கையை தட்டி விட்டிருக்கிறான். கைக்கு எட்டியதை நான் மீண்டும் இழக்க நேர்ந்து விட்டது. இந்த நிலையில் மீண்டும் உதவி கேட்கும் யாசகன் போல பல்லவ மன்னரின் திருமுன்னர் சென்று நிற்கவே என் மனம் கூசுகிறது. இதை தவிர நட்பு நெஞ்ச பல்லவ நரசிம்மவர்மரின் மீது வருத்தம் என்பது என் நெஞ்சிலே ஒரு இழையளவு கூட இல்லை ஐயா. பல்லவ படைகளின் ராஜ விசுவாசம்தான் என்னை மெய்சிலிர்க்க வைக்கிறது தவிர அவர்கள் பால் எனக்கு வருத்தம் இல்லை. இதையெல்லாம் இங்கே வரப்போகும் நரசிம்மவர்மரிடம் நானே எடுத்துரைக்கப் போகிறேன். அவர் எப்போது இங்கே வருகிறார் என்று சொல்லுங்கள் ஐயா என்று உணர்ச்சி பெருக்குடன் கூறி வினவினான் அவன். மானவர்மா, நீ சிறந்த நட்புள்ளம் கொண்டவன். உன் மன உணர்வுகள் எனக்கு புரிகிறது. ஆனால் நீ பல்லவ மன்னனை சந்திக்க வேண்டுமானால் காஞ்சிக்கு தான் செல்ல வேண்டும். நான் நரசிம்மனை இங்கே வர வேண்டாம் என்று செய்தி அனுப்பிவிட்டேன் என்றார் அருள் நந்தியடிகள். ஏனையா அப்படி செய்து விட்டீர்கள்? நான் காஞ்சி அரண்மனைக்கே செல்ல விரும்பவில்லையே. ராஜ்யம், ராஜ பரிபாலனம், ராஜ குடும்பம் அனைத்தையுமே துறந்துவிட்டு இப்படியே தங்களிடம் பணிபுரிந்து கொண்டு தங்கள் சீடராக இந்த வனத்திலேயே இருந்து விடலாம் என்றல்லவா எண்ணியிருந்தேன் என்று குரலில் வருத்தமிழைய கூறினான் மானவர்மன். நீ மட்டும் தனியாகவா இங்கே இருந்து விடலாம் என எண்ணினாய்? முத்துநகை என்னிடம் அனைத்தையும் கூறிவிட்டாள். இதற்கெல்லாம் நான் எப்படியப்பா சம்மதிக்க இயலும்? அதுவும் இந்த பெண் பல்லவ மன்னனின் சகோதரி என்ற அந்தஸ்தை பெற்றிருப்பவள். நீ இவளை அழைத்துக் கொண்டு காஞ்சிக்கு செல். நரசிம்மவர்மனிடம் நீ உன் தாய் நாட்டை மீட்கும் ஆவலை கைவிட்டு விட்டது பற்றி கூறு. இந்த பெண்ணுடன் இந்த காட்டிலே வந்து வாழவும் அனுமதி பெற்று வந்து விடு. எனக்கு நீ இங்கே இருப்பதில் ஒரு ஆட்சேபனையும் இல்லை என்று வெண்தாடிக்கு நடுவே வெண்பற்கள் ஒளிவிட சிரித்தபடியே அமைதியாக கூறினார்.
ஐயா, நீங்கள் பொல்லாத துறவி. ஆளை உதறி தள்ளுவதையும் அழகாக செய்கிறீர்கள். தங்களை தரிசிக்க வருவதாக இருந்த பல்லவ மன்னரையே வரவேண்டாம் என்று கூறியிருக்கிறீர்கள் என்றால் என்னை மட்டுமா ஏற்றுக்கொண்டு விடப் போகிறீர்கள் என்று வினவினான் அவன். நரசிம்மவர்மன் மட்டுமா இங்கே வருவதாக இருந்தான்? அவனை நோக்கி ஒரு பெரிய ஆபத்தும் வருவதாகத்தான் இருந்தது. நான் ஒரு சாதாரண சன்னியாசி. என் எளிய பர்ணசாலையில் ஒரு சாம்ராஜ்யாதிபதிக்கு பெரும் ஆபத்து நேர இருக்கிறது என்றால் அதை நான் எப்படியப்பா அனுமதிக்க முடியும்? என்ன ஐயா சொல்கிறீர்கள்? பல்லவ மன்னருக்கு ஆபத்தா? அதுவும் தங்கள் தவச்சாலையிலா? சற்று விவரமாக கூறுங்கள் அடிகளே. நரசிம்மவர்மன் இங்கே என்னை தரிசிக்க வருகிற வேளையில் அவனது உயிருக்கு ஆபத்து விளைவிக்க மலையமானும் சாளுக்கிய படைத்தலைவனும் திட்டமிட்டிருந்தனர். குறைந்தபட்சம் திடீர் தாக்குதலாவது நிகழ்த்தி பல்லவ மன்னனை சிறைப்பிடித்துக் கொண்டாவது போய்விட வேண்டும் என்பது அவர்களது திட்டம். இதற்கெல்லாம் இந்த பரதேசியின் பர்ணசாலைதானா இவர்களுக்கு பயன்பட வேண்டும்? நான் பல்லவ மன்னனுக்கு இங்கே வரும் தருணம் இதுவல்லவென்றும் நான் ஒரு மண்டலம் விசேஷ தியானம் அனுஷ்டிப்பதாகவும் தகவல் அனுப்பிவிட்டேன். அடிகளே, தாங்கள் செய்தது அத்தனை சிலாக்கியமானது அல்ல. சதிவேலை பற்றிய தகவலை மட்டுமே தாங்கள் பல்லவ மன்னருக்கு தெரிவிக்க செய்திருக்க வேண்டும். மன்னர் தக்க பாதுகாப்புடன் வந்து தங்களை தரிசித்திருப்பார். அதே வேளையில் சதி திட்டமிட்ட சாளுக்கிய இளவலையும் மடக்கி பிடித்திருக்க கூடும் என்றான் மானவர்மன். சிவசிவா, எனக்கு எதற்கப்பா இந்த அரசியல் சூழ்ச்சி எல்லாம்? என்னை பல்லவ மன்னனும் வந்து வணங்குவான், சாளுக்கிய இளவலும் வந்து வணங்குவான். இருவருக்கும் பொதுவாக நற்கருத்துகளை எடுத்துச் சொல்வேன். அவர்களுடைய ராஜ்ய விஷயங்களில் நான் ஒருபோதும் தலையிடுவதில்லை. சித்தத்தை சிவன் பால் விட்டவனுக்கு பித்தம் பிடித்த அரசியல் விவகாரம் எல்லாம் எதற்கு? அடிகளிடமிருந்து அமைதியாக வந்தது பதில். இல்லை, இதை நான் எளிதாக விட்டுவிட மாட்டேன். பல்லவ நாட்டிற்குள் புகுந்து பல்லவ மன்னரை கொல்வதற்கு ஒரு சதித்திட்டம் தீட்டும் அளவிற்கு நிலைமையை வளர விட்டிருக்க கூடாது. அவர்கள் என்னை அடையாளம் புரிந்து கொண்டு அந்த சதிக்கூட்டத்திற்கு அழைத்து போக முயன்றதும் ஒரு வகையில் நல்லதற்கே. நான் அங்கே சென்றிருந்தால் நிலைமையை நேரிலே அறிந்திருப்பேன். அப்போதுதான் அவர்களும் நெருப்பை மிதித்து விட்டோம் என்பதை உணர்ந்திருக்க முடியும். மானவர்மனின் முன்னால் பல்லவ நாட்டை அழிக்க வேண்டும் என பேசியவர்களின் உடலில் ஒரு கணம் கூட உயிர் ஒட்டி கொண்டிருக்க முடியாது. சதிகாரர்களை கொன்று உருவிய வாளோடு நான் காஞ்சிக்கு சென்றிருந்தால் சோரம் போனதில்லை என் வீரம் என்பதை நரசிம்மவர்மர் அறிந்து பாராட்டுவார். மாபெரும் படையோடு சென்றும் புத்தி இல்லாமல் தோற்று திரும்பினான் ஈழத்து இளவரசன் என்ற பழியும் எனக்கு ஏற்படாமல் என் மானமும் காப்பாற்றப்பட்டிருக்கும்.
இப்போதாயினும் கூறுங்கள் அடிகளே, சாளுக்கிய இளவரசனின் தங்குமிடம் எது? மலையமான் வெளிப்படையாக இந்த சதியில் ஈடுபட்டிருக்க மாட்டான் என்று எண்ணுகிறேன். தாங்கள் அறிந்தவற்றை கொஞ்சம் கோடிட்டு மட்டும் காட்டுங்கள் போதும். என் வீர உணர்வுகள் விழித்துக் கொள்ளும். பழியில் வீழ்ந்து கிடக்கும் என் மனம் துள்ளி நிமிர்ந்தால் பல்லவ நாட்டின் பரம்பரை எதிரிகளை முற்றாக விரட்டியடிப்பது மட்டுமல்ல, ஈழத்திரு நாட்டையும் மீட்டுக் கொள்ளும் நெஞ்சுறுதியும் எனக்கு வந்துவிடும். மானவர்மனின் வார்த்தைகள் வீர துடிப்புடன் வெளிப்பட்டன. நல்லது இளைஞனே, நீயே ஈழத்து இளவரசன் மானவர்மன் என்கிறாய். சோர்வுற்று கிடந்த உன் நெஞ்சம் வெளிப்புற்று வீரம் பெற்றிருந்தால் எனக்கும் மகிழ்ச்சியே. ஆனால் பல்லவ நாட்டின் பகை அழிக்க, சாளுக்கியர்களின் சதிகளை முறியடிக்க நீ துடித்து எழுந்து தோள் நிமிர்த்தி நின்றால் அதில் என்னை விட அதிக மகிழ்ச்சி அடைபவன் வேறு ஒருவன் இருக்கிறான். அவனை கேள். சதிகாரர்களின் இருப்பிடம் பற்றி எனக்கொன்றும் தெரியாது. துறவியான என்னை வீணாக அரசியலில் இழுக்காதே என்றார் அருள் நந்தி அடிகள். யார் அந்த மனிதன்? அவன்தான் உன்னை முதலில் வழியில் சந்தித்தானே, அந்த பல்லவ ஒற்றன். கொடும்பாளூர் இளவரசன் சமராபிராமனை புலி அடித்துக் கொண்டிருக்க முடியாது என்பதும், மலையமானும் சாளுக்கிய இளவனும் அவனை எங்கோ சிறைப்பிடித்து வைத்துள்ளனர் என்பதும் அந்த ஒற்றனின் சந்தேகம். அதை கண்டறியாமல் விடுவதில்லை என்று அவன் இந்த காட்டிலேயே சுற்றி கொண்டிருக்கிறான். அவனை நீ சந்தித்தால் உனக்கு தேவையான தகவல்களை அவனே சொல்வான். அந்த ஒற்றனை நான் எப்படி சந்திப்பது? அதற்கு மட்டும் நான் ஏற்பாடு செய்கிறேன். நாளையே நீ அவனை சந்திக்கலாம். ஆனால் ஒன்று, அதன் பிறகு நீ என்னை சந்திக்கவோ இந்த பர்ணசாலைக்கு வரவோ அவசியமில்லை. பகை, சதி ஆகியவற்றுக்கு அப்பாற்பட்ட இந்த துறவியின் எளிய பர்ணசாலையில் அசம்பாவிதங்கள் ஏதும் நிகழ்ந்துவிடக் கூடாது. தீர்க்கமாக ஒலித்தது அடிகளின் குரல். அடிகளே, இந்த துர்ப்பாக்கியசாலியான இளைஞனை அருள்ளம் கொண்ட தாங்களுமா உதாசீனப்படுத்துகிறீர்கள்? நீதிக்கும் நேர்மைக்கும் வாள் உயர்த்தும் என் வீர நெஞ்சம் பாவத்தின் நிழல் படிந்தது என்பதா தங்கள் கருத்து? தங்களை தரிசித்த பிறகுதான் என் நெஞ்சிலே நம்பிக்கை ஒளியே படர்ந்துள்ளது. என் முயற்சிகளுக்கு திருவருளும் நல்லாசைகளும் கிடைக்கும் என்பது என் நம்பிக்கையாக இருந்தது என்றார் மானவர்மன் வருத்தம் இழையும் குரலில். அறம் வெற்றி பெற்றே தீரும் இளைஞனே, அதற்காக வாளை உயர்த்துவது காலத்தின் கட்டாயம். அதை பாவம் என்று நான் கூறவில்லை. நெறி பிறழாத நெஞ்சத்தின் வீரம் வெற்றி பெற என் ஆசை எப்போதும் உண்டு. உன் செயல் முடித்து வெற்றி கனியை ஏந்தி நீ எப்போது வேண்டுமானாலும் இந்த துறவியை தரிசிக்க வரலாம் என்றார் அருள் நந்தி அடிகள்.
மாலை பொழுது முடிந்து இரவு ஏற்றம் பெற துவங்கி நெடுநேரம் ஆகி இருந்ததால் அவ்வளவில் அவர்கள் உரையாடல் முற்று பெற்றது. முன்பே முத்து நகை கண்கள் சோர்ந்து மூலையில் ஒரு செம்புத்தட்டை வெறுப்பில் முடங்கி இருந்தாள். அடிகளோ சற்று முன்பே கட்டிலில் சாய்ந்து கொண்டிருந்ததால் கண்ணயர துவங்கி இருந்தார். காலையில் எழுந்ததும் இன்னும் சற்று மனம் விட்டு பேச வேண்டும். ஆறுதல் நிறைந்த அவரது வார்த்தைகள் நெஞ்சுக்கு இதம் தரும் என்று எண்ணியவாறே மானவர்மனும் அந்த பர்ணசாலையின் மண் தரையிலே அப்படியே விழுந்து கண்களை மூடிக்கொண்டான். ஆனால் பொழுது புலர்ந்த போது நிலைமை வேறாக இருந்தது. மீண்டும் நாளைய அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். நன்றி.